மக்கள்ஸ் இதுதான் maranakinaru. கேட்டு பார்க்கலாம் மேலே ஏறி பார்க்க அலோவ் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. நேற்று பேஞ்ச மழையில் பாருங்கள் மக்கள்ஸுங்க, எந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, நடக்கவே முடியாது. இங்கே எங்கே கேட்குறதுன்னு தெரியலையே. க்ளோஸில் தான் இருக்காட்டிருக்கு. நைட்டு மட்டும் தான் சுற்றுவாங்களாட்டிருக்கு. அங்கே இருக்காங்க, கேட்டு பார்க்கலாமா? வழி அதானாட்டிருக்கு, சும்மா கேட்டு பார்க்கலாம். மக்கள் செலவு பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. மேலே ஏற அலோவ் பண்ணாங்களா லக்கு. நான் மேலே ஏறி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டானா? ஆ மக்கள்ஸ் கேட்டு பார்க்கலாம். நான் மேலே ஏறி பார்த்துக்கிட்டுங்களா? ஆ சரி ஓகே. ஆ சார் மக்கள்ஸ் எப்படி அலோவ் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே மரணக்கிணறுல சுற்றுறதுக்கான பைக்ஸ் வண்டி இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்க மக்கள்ஸ், மாருதி எயிட் ஹண்ட்ரட் நம்ம வீட்டுகளுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்க. சூரி ஓட்டியா ஒரு ரவுண்டு. மக்கள்ஸ் எல்லாமே இங்கே பாருங்க, எல்லாம் பலகை தான். ஃபுல்லாக இந்த போல்ட் நட் போட்டு தான் டைட் வச்சுருக்காங்க. பாருங்க மக்கள்ஸ், வேற மாதிரி இருக்கு. இந்த அடாரன்ஸ் வந்து மழை பெஞ்சா நினையாத இருக்கிறதுக்கு நினைக்கிறேன். ஆனால் வண்டிலாம் பாருங்க மக்கள், செம்மையாக இருக்கு. கண்ணாடி கண்ணாடிலாம் அந்தாண்ட திரும்பி இருக்கு.
இந்த கார் எப்படி இதுல ஏத்துறாங்கன்னு இந்த பைக்கு பத்தியா?
அதான் சூரிய எனக்கும் தெரியல
இவங்க ஓட்டுற பைக்கை
மக்கள்ஸ், இதெல்லாம் பைக்கான்னு சத்தியமாக யோசிக்க முடியலங்க. பாருங்க, ஒன்றுமே இல்லை, ரெண்டு டயரு ஒரு இன்ஜின். இங்கே பாருங்க, கிளர்ச்சி மூமெண்ட் கூட அதில் ஓப்பனாக தெரியுது. மக்கள்ஸ் மேலே ஏறி பார்க்கலாம், மேலேருந்து பார்த்தா எப்படி இருக்குது வியூஸ்ன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னதான் சொன்னாலும் மாருதி எயிட் ஹண்ட்ரட் எங்கே யூஸ் பண்ணுறாங்கிறது இதெல்லாம் வேற லெவல் மக்கள்ஸ். இதுக்கு மேலே மேலே போய் பார்க்கலாம் மக்கள்ஸ். வாங்க, ரூட் இந்தாண்ட தான் இருக்குது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் சேறு தான் மக்கள். இந்த கோயிலுக்கு வந்தால் பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போதைக்கு கூட்டத்தை தாண்டி இந்த சேறு தான். மக்கள்ஸ் மேலே ஏறலாம். அப்படியே கேட்டதுக்கு பரவாயில்ல, விட்டுட்டாரு போய் பார்த்துக்காங்கன்னு.
வணக்கம்.
மக்கள்ஸ் இங்கேருந்து பார்த்தாலுமே பாருங்க எல்லாமே தெரியுது, வேற லெவல் வியூ. ஆனால் டிக்கெட் எவ்வளோன்னு தெரில.
ஆ போகல கேட்கலாம்.
ஆ ஆனால் அதெல்லாம் வேற லெவல் இருக்குங்க.
ரெண்டு ரெண்டு டாப் வியூ ஒன்று இருக்குது, பாட்டத்துல ஒன்று இருக்குது.
ஆ
இது ஒன்று டாப் வியூல போய் பார்க்கலாம்.
மக்கள்ஸ், ஓ இதுக்கு மேலே ஒன்று இருக்கா?
ஆ
வேற லெவலு. ஆனால் கண்டிப்பாக நினச்சி கூட பார்க்கல மக்கள்ஸ். யாருமே இது வரைக்கும் உள்ள யாருமே இல்லை, அவர் மட்டும்தான் இருந்தார். மக்கள்ஸ் அங்கே பாருங்க மக்கள்ஸ், குதிரை ரைடாட்டு இருக்கு.
மக்கள் பக்கத்தால போய் பார்க்கலாம். இது என்னவா இருக்கும்? வந்துட்டு போட்டியா இல்ல?
தெரியல, பார்க்கலாம். இங்க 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 காட்டு. ராட்டினத்தை போய் செம்மையா இருக்கு.
மக்கள்ஸ் இதான் மக்கள் சூப்பரான வியூ.
பொறுமையா பொறுமையா இறங்குறது. இந்த இங்க
ஆனா ராட்டனத்துல ஒண்ணுதான் சுத்திட்டு இருக்கு இப்போதைக்கு.
வேற லெவல் அதெல்லாம் வேறு.
சூரிய ஒரு தடவை சுத்தி பார்க்கலாமா?
அங்க டாப்ல ஒன்று இருக்கு பாருங்க, இன்னும் பயங்கரமா பெருசா.
ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அங்க ஒன்று ஆறு ஏழு எட்டு
ஏழு எட்டு மக்கள்ஸ் அவ்வளவுதான்.
எட்டு எட்டு ராட்டினம்.
எட்டு ராட்டினம் இருக்கு மக்கள்ஸுங்க. மக்கள்ஸ் இங்க பாருங்க, இதான் மரண கிணறோட டாப் வியூ. இந்த வழியா தான் ஓட்ட போறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு ரேக்கா இருக்கு, கீழே ஒன்று இருக்கு, அதுக்கு மேலே ஒன்று இருக்கு. ஆனா எவ்வளோ ப்ரைஸ் பண்றாங்கன்னு தான் தெரியல மக்கள்ஸ். ஆனால் நை ஆனால் நைட்டு தான் ஓட்டுவாங்க.
நைட்டு தான்.
நைட்டு மட்டும் தான் ஓட்டுவாங்களாட்டு இருக்கு மக்கள். ஆனால் வேற லெவல் சூப்பராக இருக்கு. இந்த ஒரு இடத்துல மேலே ஏறினோம்னாவே இங்கே இருக்கிற எல்லா வியூவும் சுற்றி பார்த்துக்கலாம் மக்கள்ஸ். அண்ணங்கிட்ட எவ்வளோ ப்ரைஸ்ன்னு மட்டும் கேட்டு போயிடலாம். இருக்காரா போயிட்டாரா? ஓகே, இவர்கிட்ட மட்டும் கேட்டுக்கலாம்.
उधर से निकला था, क्लोज है।
ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா எவ்வளோண்ணா நைட்டு மட்டும் தான் ஓடுமா இல்லை
हाँ।
எவ்வளோண்ணா ப்ரைஸு?
अभी कंफर्म नहीं, एट्टी भी रह सकता है, हंड्रेड भी रह सकता है।
Hundred.
Eighty hundred.
Okay okay மக்கள்ஸ், ஒரு ஆளுக்கு நூறுரூபாயாம். நைட் ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இன்றைக்கி நைட் நம்ம பார்க்கலாம். பார்த்து இடிச்சிக்காத மக்கள்ஸ். இதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே குதிரை பந்தயம் ஏதோ நடந்துட்டு இருக்கான், அங்கே போய் பார்க்கலாம்.